அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம தமிழுக்கு புது சிலபஸ் படி வீடியோ பதிவுகள் பார்த்து வரோம். நம்ம ஏற்கனவே 6 யூனிட், அதாவது 6 அலகுகளில் என்னென்ன வருங்கிறத பார்த்துட்டோம். இந்த வீடியோ பதிவில் யூனிட் 7, அதாவது அலகு 7ல் இலக்கியம் தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டும், இதில் ஒரு 15 கேள்விகள் கேட்கப்படும்னு கொடுத்துருக்காங்க. இதில் மொத்தமாக பார்த்தீங்கன்னா திருக்குறளோடு சேர்த்து ஒரு 32 தலைப்புகள் நம்ம படிக்கணும். இதில் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணி இந்த 32 தலைப்புகளும் பார்த்துங்க. சிலது வந்து பார்த்திங்கன்னா அவுட் ஆஃப் புக் மாதிரி வரும். இப்போ லக்குவனார், அதே மாதிரி இன்னா 40ன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா புது புக்லேயும் பழைய புக்லேயும் கிடையாது. இதில் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸை ரெஃபர் பண்ணி நம்ம பார்த்துக்க வேண்டியதாக, இல்லைன்னா எக்ஸ்ட்ரா மெட்டீரியல் ஏதாவது இருந்தாலும் பார்த்துக்கிறது நல்லது. இப்போ இதை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த 85 மார்க்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இலக்கணம் சார்ந்தது. இதில் ஒரு 15 கேள்விகள் தான் நம்ம என்ன பண்ணுவோம், உரைநடை, செய்யுள் இதெல்லாம் கலந்து ஒரு 15 கேள்விகள் வரும். அப்போ நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா 6th to 12th வரைக்கும் படித்தா தான் இப்போ பொருந்தாதது எது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா கூட அதில் உங்களுக்கு அந்த வரி வரியாக இருக்கிற கேள்விகள் பார்த்துட்டா ரொம்ப ஒரு கான்ஃபிடெண்ட்டாக இருக்கும். நம்ம இந்த லெசன் மட்டும் பார்க்காம 6th ஸ்டாண்டர்டுனா லெசன் 1 to 9 வரை, இதே மாதிரி பார்த்திங்கன்னா 10th வரைக்கும் ஒரு 45 லெசன் இருக்கும். +1 +2வில் ஒரு 8-8 பாடங்கள் இருக்கும். முடிந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா இது ரிலேட்டடாக நல்லா பார்த்துட்டு மற்றதையும் பார்க்குறது ரொம்ப நல்லது தான். அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த 85 மார்க்குக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதில் இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா எங்கே எப்படி படிக்கலாங்கிறத பார்த்துடலாம். திருக்குறள் தொடர்பான செய்திகள் 20 அதிகாரங்கள் மட்டும் கொடுத்துருக்காங்க. இது நியூ மற்றும் அதாவது பழைய மற்றும் புதிய தமிழ் புத்தகத்திலிருந்து அந்த தலைப்பு சார்ந்த 20 அதிகாரங்கள் என்னங்கிறத பார்த்தா போதும். அடுத்த ஹெட்டிங் பார்த்தீங்கன்னா அறநூல் தொடர்பான செய்திகளில் நாலடியார், நான்மணி கடிகை, பழமொழி 400, முதுமொழி காஞ்சி, திரிகடுகம், சிறுபஞ்ச மூலம், ஏலாதி, இன்னா 40 இதை கொடுத்துருக்காங்க. நாலடியார் வந்து பார்த்திங்கன்னா 6ஆம் வகுப்பு தமிழ் பழைய புத்தகத்தில் இருக்குது. அதே மாதிரி 7ஆம் வகுப்பு தமிழ் புதிய புத்தகத்தில் அழியா செல்வம்ங்கிற தலைப்பில் நாலடியார். இதை வந்து நம்ம வேளாண் வேதம், சமண முனிவர்களால் இயற்றப்பட்டது, இதெல்லாம் நம்ம பார்த்தது தான். நான்மணிக்கடிகை இது 6ஆம் வகுப்பு தமிழ் பழைய புத்தகத்தில் இருக்குது. பழமொழி 400 6ஆம் வகுப்பு தமிழ் பழைய புத்தகத்தில் இருக்குது. முதுமொழி காஞ்சி 7ஆம் வகுப்பு தமிழ் பழைய புத்தகத்தில் இருக்குது. திரிகடுகம் 7ஆம் வகுப்பு தமிழ் பழைய புத்தகம். சிறுபஞ்ச மூலம் 9ஆம் வகுப்பு தமிழ் பழைய புத்தகத்தில் இருக்குது. இதே மாதிரி 9ஆம் வகுப்பு தமிழ் புதிய புத்தகத்தில் சிறுபஞ்ச மூலம் ஹெட்டிங்கு இருக்குது. ஏலாதி 10ஆம் வகுப்பு தமிழில் பழைய புத்தகத்தில் இருக்குது.
இன்னா 40 வந்து பார்த்திங்கன்னா புதிய மற்றும் பழைய புக்கில் கிடையாது. இது நம்ம கவர்மெண்ட் மெட்டீரியல். இன்னா 40 இயற்றியவர் கபிலர், இதில் எத்தனை பாடல், இன்னா 40ன்னு பெயர் காரணம், இது மாதிரி பார்த்தாவே நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தவர் பார்த்திங்கன்னா ஔவையார் பற்றிய செய்திகள் மேற்கோள்கள். தனிப்பாடல் கல்விக்கு எல்லை இல்லை ஔவையார், இது வந்து 7ஆம் வகுப்பு தமிழ் பழைய புத்தகத்தில் இருக்குது. இதே மாதிரி மூதுரை ஔவையார் 6ஆம் வகுப்பு தமிழ் புதிய புத்தகத்திலிருந்து கேள்விகள் கேட்பாங்க. 8ஆம் வகுப்பு தமிழ் இயல் 7ல் அறிவுசால் ஔவையார், இது உரைநடையாக ஔவையார் ரிலேட்டடாக இருக்கும். 12ஆம் வகுப்பு தமிழில் இயல் 4 புறநானூறு கவிதை, இதுவும் வந்து ஔவையார் பாடிய பாடல் கொடுத்துருப்பாங்க. இந்த லெசனுக்கெல்லாம் வந்து ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணி படித்தாவே நம்ம ஔவையார் ரிலேட்டடாக செய்திகளை தெரிஞ்சு கொள்ள முடியும். அடுத்த தலைப்பு பார்த்திங்கன்னா தமிழின் தொன்மை சிறப்பு திராவிட மொழிகள் தொடர்பான செய்திகள். இதில் புது புக்கில் வளர்தமிழ் 6th தமிழில், 7th வந்து பார்த்திங்கன்னா புதிய புத்தகத்தில் பேச்சு மொழியும் எழுத்து மொழியும், 8th புதிய புத்தகத்தில் தமிழ் வரி வடிவ வளர்ச்சி, 8th புதிய புத்தகம் சொற்பூங்கா, 9th புதிய புத்தகத்தில் திராவிட மொழி குடும்பம், 9th பழந்தமிழர் சமூக வாழ்க்கை. இது வந்து ஓல்டு புக்கில் இருக்கிற லெசன். இதே மாதிரி 7th பழைய புத்தகத்தில் செம்மொழி தமிழ், 8th பழைய புத்தகத்தில் இலக்கியத்தில் நகைச்சுவை, 9th பழைய தமிழ் புத்தகத்தில் திராவிட மொழிகள், 10th பழைய புத்தகத்தில் உயர்தனி செம்மொழி. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதில் திராவிட மொழி குடும்பம், அதே மாதிரி தமிழ் வரி வடிவ வளர்ச்சி, இதெல்லாம் தமிழ் தொன்மை சிறப்பு திராவிட மொழிகள் தொடர்பான செய்திகளை நம்ம தெரிஞ்சு கொள்ள முடியும். அடுத்தது உவே சாமிநாதர், தேப்போ மீனாட்சி சுந்தரம், லக்குமனார் தமிழ் பணி தொடர்பான செய்திகள். இப்போ உவே சாமிநாதர் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா பண்டைய காலத்து பள்ளிகள், இது 12ஆம் வகுப்பு புதிய புத்தகத்தில் இருக்குது. அதே மாதிரி 6th பழைய புத்தகத்தில் தமிழ் தாத்தா உவேசா அப்படின்னு இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா 11th 12th அந்த சான்றோர் சித்திரம், அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா உவேசா அவர்கள் பற்றி இருக்கும், அதையும் பார்த்துக்கிறது நல்லது. இதில் தேப்போ அதாவது மீனாட்சி சுந்தரனார் பற்றி இருக்குது. தேப்போ மீனாட்சி சுந்தரம் சி லக்குவனார், இது வந்து புதிய மற்றும் பழைய தமிழ் புத்தகத்தில் இருக்காது. ஏதாவது இவர் வந்து யாராவது சிறப்பித்து கூறியிருந்தா அது மாதிரி வரிகள் மற்ற இடத்துல இருந்தால் நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா கூகுள்லேயோ இல்லைன்னா எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிறது நல்லது. அடுத்தது தேவநேய பாவாணர், அகர முதலி, பாவலரேறு பெருஞ்சித்திரனார், போப் வீரமாமுனிவர், இவங்க செய்த தமிழ் தொண்டு தொடர்பான செய்திகள். அகர முதலி 10ஆம் வகுப்பு தமிழ் பழைய புத்தகத்தில் அகராதினே ஒரு லெசன் இருக்குது. அகராதிகள் வீரமாமுனிவர் வந்து இந்த சதுரகராதி பற்றி 9ஆம் வகுப்பு தமிழ் பழைய புத்தகத்தில் இருக்குது. வீரமாமுனிவர் வந்து பார்த்திங்கன்னா அதே மறுபடியும் அந்த லெசனில் 10ஆம் வகுப்பு தமிழ் பழைய புத்தகத்தில் அகராதி, அகராதிகள் வீரமாமுனிவர் 9ஆம் வகுப்பு தமிழ் பழைய புத்தகம், தேம்பாவணி வீரமாமுனிவர் 9ஆம் வகுப்பு தமிழ் பழைய புத்தகத்தில் வீரமாமுனிவர் ரிலேட்டடாக தேம்பாவணி ரிலேட்டடாக இருக்குது. அடுத்தது பாவலரேறு பெருஞ்சித்திரனார் 6th புதிய புத்தகத்திலிருந்து தமிழ் கும்மி, 10th புதிய புத்தகத்திலிருந்து அன்னை மொழியே அந்த அழகார்ந்த செந்தமிழே பாடல் வரும். 9th பழைய புத்தகத்தில் ஓய்வும் பயனும், இந்த லெசன்லையும் பாவலரேறு பெருஞ்சித்திரனார் பற்றி இருக்குது. அடுத்தது தேவநேய பாவாணர் 10th புதிய புத்தகத்தில் தமிழ் சொல்வளம், 8th பழைய புத்தகத்தில் தேவநேய பாவாணர் கொடுத்தே அந்த தலைப்பு கொடுத்தே ஒரு லெசன் இருக்குது. அடுத்தவர் ஜியு போப், 8th பழைய புத்தகத்தில் தமிழ் வளர்த்த சான்றோரில் ஜியு போப் பற்றி இருக்கும். அடுத்தது தமிழ் சான்றோர் பற்றிய செய்திகள், இந்த தலைப்பில் பார்த்தீங்கன்னா 6th new Tamil புத்தகத்திலிருந்து இன்பத்தமிழ், 7th new தமிழில் வந்து பார்த்திங்கன்னா இன்பத்தமிழ் கல்வி, 9th புதிய புத்தகத்திலிருந்து குடும்ப விளக்கு, 11th புதிய புத்தகத்திலிருந்து புரட்சி கவி, 6th பழைய தமிழ் புத்தகத்திலிருந்து இசையமுது, 7th பழைய தமிழ் புத்தகத்திலிருந்து எங்கள் தமிழ், 8th பழைய புத்தகத்திலிருந்து விழுதும் வேரும், 10th பழைய புத்தகத்திலிருந்து தமிழ் வளர்ச்சி. இதெல்லாம் வந்து பாவேந்தர் ரிலேட்டடான செய்திகள் இருக்குது. அடுத்தவர் டிகேசி 11ஆம் வகுப்பு புதிய புத்தகம் இயல் 6ல் சான்றோர் சித்திரத்தில் இருப்பார். அதே மாதிரி 7ஆம் வகுப்பு புதிய புத்தகத்தில் இயல் 7 திருநெல்வேலி சீமையும் கவிகளும் அந்த நூல்வெளியில் டிகேசி அவர்களை பற்றி கொடுத்துருப்பாங்க. அடுத்தவர் தவத்திரு குன்றக்குடி அடிகளார் 7ஆம் வகுப்பு புதிய புத்தகம் இயல் 8ல் ஒப்புரவு நெறி அப்படிங்கிறது இந்த லெசன் ரிலேட்டடாக குன்றக்குடி அடிகளார் ரிலேட்டடாக இருக்குது. கண்ணதாசன் அவர்களை பற்றி பார்த்திங்கன்னா 7th புதிய புத்தகத்திலிருந்து மழைப்பொழிவு, 10th புதிய புத்தகத்திலிருந்து காலக்கணிதம், 9th பழைய புத்தகத்திலிருந்து கண்ணதாசன் கவியின்பம். இந்த 3 லெசனும் கண்ணதாசன் ரிலேட்டடாக இருக்குது. அதே மாதிரி காயிதே மில்லத் அவர்களை பற்றி கண்ணியமிகு தலைவர் காயிதே மில்லத் 7th புதிய புத்தகத்திலிருந்து அவரை பற்றி இருக்கும். தாராபாரதி திண்ணையை இடித்து தெருவாக்கு, இது 6th பழைய புத்தகத்தில் இருக்குது. அதே மாதிரி 9ஆம் வகுப்பு பழைய புத்தகத்திலிருந்து இக்கால கவிதைகள், அதில் கவிதைகளை இயற்றியதில் தாராபாரதி ரிலேட்டடான செய்திகள் இருக்குது. அடுத்தவர் வேலு நாச்சியார் 6ஆம் வகுப்பு புதிய புத்தகம் இயல் 8ல் வேலு நாச்சியார் உரைநடை கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி 8ஆம் வகுப்பு பழைய புத்தகத்திலிருந்து பார்த்திங்கன்னா இந்திய விடுதலை போரில் தமிழக பெண்களின் பங்கு, இதில் வேலு நாச்சியார் அவர்களை பற்றி இதெல்லாம் அஞ்சலை அம்பாள், அம்புஜத்தம்மாள் இவங்கெல்லாம் வருவாங்க. அவங்க அந்த செய்தியில் வேலு நாச்சியாரும் இருக்குது. அடுத்தவர் பட்டுக்கோட்டையார் 6th புதிய புத்தகத்திலிருந்து துன்பம் வெல்லும் கல்வி, 6th பழைய புத்தகத்திலிருந்து செய்யும் தொழிலே தெய்வம் பட்டுக்கோட்டையார் பற்றி இருக்குது. முடியரசன் 6ஆம் வகுப்பு புதிய புத்தகத்திலிருந்து நானிலம் படைத்தவன், 8ஆம் வகுப்பு பழைய புத்தகத்திலிருந்து யார் கவிஞன் அப்படிங்கிற லெசன் இருக்குது.
அடுத்தது பார்த்திங்கன்னா தமிழொலி. தமிழொலி வந்து 9th புதிய புத்தகத்திலிருந்து பட்டமரம் உருத்திரங்கண்ணனார் பற்றி பார்த்திங்கன்னா 7th இயல் 3ல் கலங்கரை விளக்கம், இதில் உருத்திரங்கண்ணனார் தொடர்பான செய்திகள் இருக்குது. அடுத்தவர் கீவா ஜெகநாதர். இதில் 7th புதிய புத்தகத்திலிருந்து வயலும் வாழ்வும் கவிதை, இது கீவா ஜெகநாதர் பற்றி இருக்குது. அடுத்தவர் நாமக்கல் கவிஞர். 7ஆம் வகுப்பு தமிழ் புதிய புத்தகத்திலிருந்து எங்கள் தமிழ், 9ஆம் வகுப்பு தமிழில் பழைய புத்தகத்தில் இக்கால கவிதைகளில் நாமக்கல் கவிஞர் சார்ந்த செய்திகள் இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா டோட்டலாக திருக்குறளோடு சேர்ந்து 32 தலைப்புகள். இது நீங்கள் ஸ்டாண்டர்டு வாரியாக படிக்கிறப்ப, அதாவது 6th lesson 1 to 9 படிக்கிறப்ப இவங்க ரிலேட்டடாக என்னென்ன இதை வந்து அந்த 32 பேரை நீங்கள் எழுதி வச்சுக்கிட்டால் அது ரிலேட்டடாக கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி படிக்கலாம். ரிமைனிங் எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா நான் சொன்ன மாதிரி இந்த சொல்லும் பொருளும், அதே மாதிரி பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, புக் பேக்கில் கலை சொற்கள், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம லெசன் வைஸாக படிச்சுட்டு வந்தால் தான் நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த அலகு 7 பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா அவங்க இயல் 1 முதல், அதாவது 6 முதல் 10ஆம் வகுப்பு வரை நல்லா நம்ம தமிழை படித்தாவே இந்த 32 தலைப்புகளை படிக்க முடியும்னு அவங்களே குறிப்புன்னு போட்டு கொடுத்துருக்காங்க. அதனால் இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். அதாவது அலகு 7 யூனிட் 7 இதை வந்து நம்ம எப்படி படிக்கலாம், எங்கே படிக்கலாம்னு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். நம்ம இது வரைக்கும் பார்த்திங்கன்னா சிலபஸ் பேஸ் பண்ணி பொதுத்தமிழ் நியூ சிலபஸில் 7 யூனிட்டு வந்து என்னென்ன எப்படிங்கிறத பார்த்தோம். இனி வரக்கூடிய வீடியோ பதிவுகள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு இலக்கணம் பார்க்கலாம். அதே மாதிரி இந்த 32 ஹெட்டிங்க்கும் சார்ந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸு இல்லைன்னா புக்கில் வர கேள்விகள்லாம் நம்ம ஒவ்வொரு வீடியோ பதிவுகளாக பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நம்புகிறோம். Thank you, thank you all.